அனைத்து மக்களுக்காகவும் அகவணக்கம் செலுத்தும்.
ஜனாதிபதி வேட்பாளர் ariyanethiran இன்றைய தினம் மாலை 3 மணியளவில் முள்ளிவாய்க்காலில் பொது சுடரேற்றி ஜனாதிபதி தேர்தலுக்கான முதலாவது பிரச்சாரத்தினை ஆரம்பித்து வைத்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் தமது வெற்றிக்காக மக்கள் மத்தியில் பிரச்சார நடவடிக்கைகளை உத்தியோகபூர்வமாக முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் பகுதியில் நினைவு தூபிக்கு பொதுச் சுடரேற்றி வழிபட்டு தமிழ் மக்கள் சார்ந்து தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதி வேட்பாளர் ariyanethiran மற்றும் அவரோடு இணைந்து உறுப்பினர்கள் தேர்தலுக்கான முதலாவது பிரச்சாரத்தை ஆரம்பித்து வைத்துள்ளனர். குறித்த அஞ்சலியின் போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவசக்தி ஆனந்தன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடக பேச்சாளர் துளசி, சமூக செயற்பாட்டாளரும் அரசியல் ஆய்வாளருமான நிலாந்தன் மற்றும் கட்சியின் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஞாபகம் இருக்குதா? அனைத்து மக்களுக்காகவும் அகவணக்கம் செலுத்தும்.